காணொலியை தொடர்ந்து கண்டுகிட்டு இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.
காணொலியை தொடர்ந்து கண்டிருக்கோம்னா அது பதினஞ்சு சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் வணக்கம் வைக்கிற, அதானே?
இல்ல வியூவர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் தான் வைக்கிறேன்.
வியூவர்ஸ்னா அறுபது பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கா?
ஆமா,
அப்போ அடுத்த இந்த வீடியோ வந்து நூறு பேர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்குலாம் எப்போ வணக்கம் வைப்ப?
அவங்க வந்து நாளைக்கு எடுக்கக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய வீடியோவில் வந்து அவங்களுக்கும் தொடர்ந்து அனைவருக்கும் வணக்கம் அப்படிங்கிறத சொல்லுவோம்.
சரி விடுங்க. சரி சரி, நானும் வணக்கம் வச்சிடறேன்ப்பா.
அது ஒரு தமிழர் பண்பாடு. வணக்கத்தை போட்டுருவோம்.
வணக்கம் அனைவருக்கும்.
ம்.
சரி, இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்?
திமுக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் திமுக வளர்கிறதா தேய்கிறதா, அதை பற்றி ஒரு, ஏன்னா வருடம் இறுதியை நெருங்கிட்டோம். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுருவோம்.
வளர்கிறதா தேய்கிறதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தேயிற மாதிரி தான் தெரியுது.
ம் ம்
ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே வந்து பல சர்ச்சைக்குள் சிக்கியிருக்கு.
ம்
ஏற்கனவே வந்து ரெண்டு அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து ஜெயிலில் இருக்கிற நிலமையில திமுக அரசு இருக்கு.
ம்
அதனால வந்து தேய்கிறதா தான் தோணுது. உனக்கு எப்படி தோணுது?
கண்டிப்பா தேய்கிறது. ஏன்னா உள்ள உள்ள இது வந்து உள்ள இருக்கு உள்ள ஒருத்தர் வந்து தண்டனை பெற்றிருக்கிறாரு, ஒருத்தர் வந்து இன்னும் ஆல்ரெடி அரிச்சு இருக்காங்க.
குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க.
ரெண்டு பேர் இருக்கக்கூடிய நிலையில நீ வந்து அவங்க ரெண்டு பேரும் குறிப்பிட்ற. நாங்க என்னன்னா வெளியே இருக்கிறவங்க இன்னும் அதிகம் குற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மணல் குவாரிகளாக இருக்கட்டும், செம்மண் கடத்தல் வழக்குகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வழக்குகள் இடி பெண்டிங் வழக்குகள் நிறைய இருக்குது.
ஆமாம்,
ஸோ அது பண்ணி பார்த்தா நிறைய பேர் குற்றம் செய்துள்ளார்கள்.
புரிஞ்சிருக்காங்க. உங்க ஆட்சி முடியறத கூட இவங்களோட கூடாரம் காலியாயிடும் தோணுது. அப்படிதானே சொல்ல வரீங்க? ஏன்னா வந்து
தற்போதைய ரெண்டரை ரெண்டரை ஆண்டு காலம் கணிப்புகளை வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேர் மாட்டியிருக்காங்க.
அப்படிதான்.
இன்னும் மீதி இருக்கக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலங்களில் மீதமுள்ள வந்து
ஏன்னா அமைச்சர்களை மாட்டுவாங்கன்றீங்க. ஏன்னா வந்து ஏவாவேலு மேலேயும் ரைடு போயிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து துரைமுருகன் அவர் சார்ந்த இடத்துலையும் ரைடு போயிருக்காங்க.
இப்போ தற்போது அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. கரெக்டாக மணல் அண்ணன் குடியாத்தம் குமரன் அவர்களோட ஆடியோ கேட்டிருப்பீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம், அது மறந்துருச்சே.
எத்தனாயிரம் கோடி? அறுபதாயிரம் கோடி.
அறுபதாயிரம் கோடி. ஆமாம்.
அறுபதாயிரம் கோடி. ம் ஒரே அமைச்சர் அதே திமுக சார்ந்த ஒரு நபர் வந்து சொல்றாரு அறுபதாயிரம் கோடின்னு.
இப்போ இது ஏன்
அப்பனா மக்களுடைய பணம் எங்க இயங்கிக்கிட்டு இருக்குது?
ஏன் இது வந்து மறந்துருச்சு அறுபதாயிரம் கோடின்னு பார்த்தீங்கன்னா, பிடிஆர் அவர்கள் வந்து முப்பதாயிரம் கோடி ஆடியோன்னு ஒன்று லீக் ஆச்சுல, அதனால கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
முப்பதாயிரம் கோடியா அறுபதாயிரம் கோடியா, இப்போ நாலாயிரம் கோடி பேக்கேஜ், ரேடார் வாங்குறன்னு ஒரு பத்து கோடி, அதனால நிறைய அமௌண்ட்டாக வருதுல்ல, அதனால ஞாபகம் வச்சுக்க முடியல.
ம் பத்து கோடி.
நம்ம வந்து அண்ணாமலை மாதிரி இருபதாயிரம் புத்தகம் படிச்சிருந்தா கூட இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த அளவு நம்ம படிக்கல, அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியல. அவர் என்னதான் படிச்சிருந்தாலும் இயர் மட்டும் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் தப்பு தப்பாக பேசுவாருங்க.
ம்
அந்த மாதிரி. சரி, இப்போ திமுக வந்து தேய்கிறதான்னு கேட்டிங்கன்னா தேய்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன், நீங்களும் தேயுதுன்ட்டீங்க. காரணம்
மக்களும் அதை தான் நினைக்கிறாங்கன்றதை நாங்க சொல்றோம்.
ஆமாம், ஏன்னா வந்து ஒரு சகாப்தம், ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறோ ஐம்பத்தஞ்சுனே வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றாண்டு நெருங்குற ஒரு இயக்கம். அறுபது எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு.
திமுக
ஆமாம், தமிழக மண்ணில் தோற்றுவித்த அண்ணா தோற்றுவித்தவோட நோக்கம் என்னன்னா, அடிப்படை தொண்டனும் வந்து அடிப்படை ஏழை ஏழை எளிய மக்களும் வந்து அதிகாரத்துக்கு வரணும்.
அதிகாரத்துக்கு வரணும், மேல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா வருடம் வளர்ந்து வரங்கிற காலங்களில் கலைஞர் தாண்டும் பொழுதே இப்போ அவங்க அவங்களோட சகாக்கள் அப்படியே வர வருகிறது.
இன்னைக்கு
இப்போ சேலம்னு எடுத்துக்கிட்டோம்னா வீரபாண்டியார், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ரீஜன்.
ஆமா. விழுப்புரம்னா பொன்முடி, திருச்சினா கே என் நேரு, இப்போ மகேஷ், அன்பில் மகேஷ், அந்த மாதிரி.
பொன்முடி, கே நேரு. இப்போ திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம்னா நமது ஐ பெரியசாமி அவரோட பையன் செந்தில்,
ஆமா. தூத்துக்குடி எடுத்துக்கினா கனிமொழி, கனிமொழியை விட்டோம்னா ராதாகிருஷ்ணன், ராதா இல்லை அனிதா ராதாகிருஷ்ணன்.
ம்
இந்த மாதிரி வந்து அவங்களே வந்து தொகுதி பங்கீடு மாதிரி அவங்க உட்கட்சிக்குள்ளேயே பிரிச்சிருக்காங்க. சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அண்ணா நகர் கார்த்தி, அண்ணா நகர் மோகன், அந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளேயே பிரித்து வேலூர்னா காட்பாடி நம்ம துரைமுருகனை பழம்.
அண்ணன் துரைமுருகன், மணல் மணல் குவாரி குடியாரசு முதல்
ஆமா. அது இல்லாம ஏன் தேய்குதுன்னு இன்னொரு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோ, ஒன்றும் குடும்ப ஆட்சி ப்ரெஸ்ஸை அவங்க டீல் பண்ற விதம், மக்கள்கிட்ட பேசுற விதம் வந்து ரொம்ப தவறா இருக்கு.
டிஐபிஆர்.
துரைமுருகன் கிட்ட போய் ப்ரெஸ்ல கேட்குறாங்க, என்னது காவேரிலேருந்து தண்ணி தரல, எதுனா அழுத்தம் தருவீங்களா காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்குன்ட்டு. எதுவும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நேராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு உச்சநீதிமன்றம் தான் போகிறோன்ட்டு. எங்க கூட்டணியில் tamilnadu டில் நீங்கள் இருக்கிறது வந்து காங்கிரஸோட, ஆனால் வந்து நீங்கள் வந்து அங்கே பேசாமல் நேராக உச்சநீதிமன்றத்தில் போய் என்னத்தை பேச போகிறீங்க?
ம்
அதே மாதிரி வந்து பல இடத்துல இன்னைக்கு கூட பார்த்துருப்பாங்க, வெள்ளத்தப்ப பல கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் சரி திமுக காரங்களும் வந்து எவ்வளோ அலட்சியமாக பதில் சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
காங்கிரஸ் எம்எல்ஏ வேளச்சேரி காங்கிரஸ் எம்எல்ஏ தண்ணி கடல் ஏத்துக்கலைங்க, அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், இதுக்கு மேலலாம் ஒன்றும் பண்ண முடியும், இதுதான் ஹையஸ்ட் அப்படின்ட்டாரு.
ஆமாம், இந்த மாதிரி அலட்சியமான பதில்கள். கே என் நேரு வந்து உதயநிதி அவர்கள் வந்து பாடி கார்டு மாதிரி போறாரு.
ஒரு
உதயநிதி அவர்கள் பாடி கார்டு மாதிரி ஒரு டீச்சர் வந்து ஒரு நிமிஷம் பேசணும்னு கே கேட்குறாங்க.
ம் இல்லை இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, டைம் சென்னையில வெள்ளம், வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களோட பேசுறோட வேற என்ன டைம் இல்லை, அதை விட வேற என்ன முக்கியங்கிற நானு.
அதுக்கு வந்து ஒரு டைம் இல்லை. ஆமாம், கோட்டைக்கு போகணும்னால வெள்ளம் அது ஆய்வு இல்ல, அதுக்குதான் அவர் வந்திருக்காரு. அன்னைக்கு ஆய்வு பண்ணதான் வந்திருக்காரு.
அதுதான் வந்திருக்கிறாரு வந்திருக்கிறாரு. ஆ
மக்கள் கிட்ட குறைய கேட்காம என்ன டைம் இல்லை. அவரும் கடந்து போறாரு பாருங்க.
ம் ம்
டைம் இல்லை இல்லப்பா அமைச்சர்கிட்ட சொல்லலாம்ல, கே என் கிட்ட இருங்கவே நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
ம்
அதுவும் அவர் சொல்ல மாட்டாரு, மௌனமா போறாரு.
ம்
அதே மாதிரி தான் வந்து மு க ஸ்டாலின் அவர்கிட்டயும் வந்து சில பேர் மறிச்சு கே பேசியிருப்பாங்க.
அந்த அந்த ரிப்பன் பில்டிங் இதுக்கு போகும்பொழுது விடியலாச்சு விடியலாச்சுன்னு கடிச்சிட்டுங்க, மிதக்க விட்டுட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாரு. அவரு ஆமா அப்படின்னு சொல்லி
அவர் வந்து அவரு சரி அவர் ஏதோ பாராட்டுறாருன்னு நினைச்சு ஆமான்ட்டாரா என்னன்னு தெரியல.
ஆமா போன வணக்கம் சொல்லிட்டு அந்த தண்ணீர் சூழ்ந்த பில்டிங்குள்ள போன காட்சிகள் எல்லாருமே கண்டிருப்போம்.
ஆமா, அது இல்லாம வந்து திமுக ஆட்சியோட சர்க்கிள்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே நம்மளால பார்க்க முடியுது.
ம்
ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா உரிமை தொகையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாங்க.
உரிமை தொகை ம்
ஆமா, ஆயிரம் ரூபாய் வந்து உரிமை தொகை வந்து எல்லா பெண்களுக்கும் மாதம் மாதம் வழங்கப்படும், குடும்ப தலைவர்களுக்கும் வழங்கப்படும் சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லி வாக்குகள் கேட்கப்பட்டு வாக்குகள் மூன்று வருஷம் மூன்று பர்சன்ட் வித்தியாசத்துல இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க திமுக. ஆனா ரெண்டு
இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் வந்து அதை இம்ப்ளிமெண்டே பண்றாங்க.
அட்லீஸ்ட் அந்த ரெண்டரை வருஷம் தள்ளி போச்சுன்றது கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
எல்லா மகளிர்களுக்கும் எல்லா ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அட்டைதாரர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கியிருந்தா தமிழக மக்கள் வந்து அந்த வா அந்த வாக்களித்த உண்மையான வாக்குறுதிக்கு ஒரு பலனா இருந்திருக்கும்.
அது ஒரு பக்கம். இந்த வாக்குறுதி நிறைவேற்றத்துக்கு முன்னாடி சில சில இடத்துல வந்து பிரஸ்லாம் வந்து அமைச்சர்கள்ட்ட கேட்கும்போது துரைமுருகன் நினைக்கிறேன், சில்லறை எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் அலட்சியமான பதில்கள்.
ஆஹ் அலட்சியமான பதில்.
அதான் திரும்ப இந்த மாதிரி ஒரு அமைச்சர்களே வந்து மீண்டும் மீண்டும் அலட்சியமான பதில்கள்.
ம்
இதெல்லாம் வந்து முதல்வர் அன்னைக்கே வந்து யாரோ பொன்முடி அவர்களே வந்து ஓசின்னு சொல்லும் போதே மு க ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு எச்சரிச்சிருந்தாருன்னா அடுத்தடுத்த அமைச்சர்கள்லாம் இப்படி பேசியிருப்பாங்களா?
ம் ம் வச்சிருந்தார் ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பார், பார்த்தது இல்லைங்க நீங்க?
ஆமா
மழை அடிச்சாலும் முதல்வர் தான் தப்புங்கிறாங்க, மழை பெய்யலனாலும் முதல்வர் தான் தப்புங்கிறாங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழுவும் போல எனக்கு எது பண்ணாலும் நானே தப்புன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொன்முடி சிரிச்சிட்டு இருப்பாரு அந்த மீட்டிங்ல.
ஆமா ஆமா அவ்வளோ ஆமா அவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே ஆட்சிக்கு வரீங்க. ஏன் வந்து நீங்க வந்து புதுசா இவர் கட்சி ஆரம்பிச்சு வரலாம்.
ஆ
அவங்க அப்பா வந்து கட்சியில இருந்து தலைவராக இருந்தனாலதான் இவரே வந்தாரு.
ம்
அப்படி அந்த கஷ்டம்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்காதா? அந்த அப்படி நேரா வந்த நீங்க வந்து இதெல்லாம் வந்து தாங்கிக் கொள்ள முடியாத என்ன arasiyal நடத்துறீங்க?
ம் ம்
அப்புறம்
அப்புறம் இதே போன்றுதான் இப்போ நிர்மலா சி இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது கூட இப்போ வெள்ள நிவாரண நிதியை நிர்மலா சீதாராமனிடம் அந்த காசு கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு விவகாரம். நாங்க எங்க காசு தானே கேட்டோம், அவங்க அப்பமெண்ட் பணத்தையா கேட்டோன்ற உதயநிதி சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
இந்த மாதிரியான ஒரு அல இந்த மாதிரியான ஒரு கேள்விகளை எப்படி அவங்களுக்கு தோணுது ஒரு arasiyal?
அலட்சிய பதில்கள். ஆமா, இது நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து கேட்கும் போது, மத்திய அரசு கேட்கும் போது அப்பா வீட்டு காசான்னு கேட்டாங்க, கரெக்டுங்களா?
ம் ம்
அது ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு நாம பார்க்குறோம். இது இல்லாம திரு உதயநிதி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து பிரச்சாரத்தப்பயோ எப்பயோ வந்து எடப்பாடி அவர்கள் டெட் பாடி அந்த மாதிரி ஏதோ குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
ம் ம் ம்
தரம் தாழ்ந்த விமர்சனம். ஒரு உயர் பதவியில இருக்காரு, வாரிசு இவர் வந்து ஒரு அவர் தாத்தா வந்து ஒரு தமிழ் அறிஞர் மாதிரி, அப்படி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வரவர் ஒரு அநாகரிகமா பேசுறாரு.
ம்
இதை வந்து அவங்க குடும்பம் இப்போ ஆதரிக்குதா? நீங்க உங்களுக்கே தோணுதுல இதெல்லாம் பாக்குற ஒரு மனுஷனுக்கு, ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன தோணும்?
ஆமா.
ஒரு முதல்வரா இருக்க edapadipalanisamy அன்னைக்கு அவரை பார்த்து ஒரு அநாகரிகமா பேசுறாருன்னா அப்ப இவர் எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? ஒரு சாதாரண மக்கள்.
அவரும் பேசியிருக்கிறாரு. அந்த ஆ ராசா அவர்களும் வந்து ரொம்ப தரக்குறைவா ஒருமையில
ஆமா, தரக்குறைவா பேசியிருக்காரு எலெக்ஷன் அப்ப அவங்க.
தற்போ அப்போதைய முதலமைச்சர் edapadipalanisamy பேசியிருக்கிறாங்க.
ஆமா, அது அவங்க பேசினாலும் பரவாயில்ல.
இந்த மாதிரியான
அதுக்கப்புறம் அந்த கணேசன் யாரோ ஒருத்தர் ஆஹ் திமுக பேச்சாளர், அவர் வந்து ரெண்டு முறை மாட்டியிருக்காரு.
ஆமாமா திமுகவின் பேச்சாளர்
அதுக்கப்புறம் தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம்
திமுகல வந்து நிரந்தரமா வந்து நீக்கம்ன்றதெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க, சஸ்பென்ஷன், தற்காலிக நீக்கம், அவ்வளவுதான்.
ம் தற்போது தற்காலிக நீக்கம்.
ஏன்னா அவங்களுக்கும் பயம், இவங்க வேற என்ன கட்சி ஓடிட்டாங்கன்னா.
அப்ப குடியாத்தம் குமரன் அண்ணன் உள்ள வந்துட்டாரா? இல்ல வரல.
இல்ல இன்னும் வரலன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் துரைமுருகன் அண்ணன் இருக்கிற வரையும் அவர் உள்ள வர மாட்டார். அவர் தானே பொதுச் செயலாளர்.
ஆ அவரே தான் நீக்கம் செஞ்சிருக்கிறாரு.
அவர் அவர் கையெழுத்து போடல, அவர் நீக்க செஞ்சனால இன்னைக்கு வரையும் வரமாட்டாரு. நாளை பின்ன பொதுச் செயலாளர் மாற்றம் நிகழ்ந்தால் ஒரு வேளை வரலாம்.
ஆனா இப்போ கட்சிக்கு வெளியிலிருந்து ஒருத்தர் விமர்சனம் செய்வதுங்கிறது ஒரு வேற ஒரு விஷயம்.
வேற விஷயம்.
ஒரு சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், ஒரு மீடியா சார்ந்த நபர்கள் யாராவது தருவாங்க. ஆனா கட்சிக்குள்ள ஒரு பதவியில் அங்கே வகித்து கொண்டு இருக்கும் நிதியமைச்சரே ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலமைச்சரின் மகனும் தனது மருமகனும் எப்படி அதை கையாளுவது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று முதலம ஆடியோ லீக் ஆச்சு.
ஆடியோ லீக் ஆச்சு.
ஆனா ஒரு ஆட்சி அரசாங்கத்தில் இருக்கிறவங்களே ஒரு முப்பதாயிரம் கோடி பத்தி பேசுறாங்கன்னா அப்ப தமிழகம் எந்த பாதையில செல்லுது, தமிழக மக்களோட பணம் எங்க போகுது?
அதான் அதான் இவங்க இது கரெக்டு தான். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் அந்த ஆடியோ வந்து உண்மைத்தன்மையை கூட வந்து இவங்க கடுமையாக எதிர்க்கல.
ம்
திமுக சார்ந்தவங்க வந்து அந்த ஆடியோ வந்து பிடிஆர் ஆகுறதே இல்லைன்னு சொல்லி கடுமையை இவங்களும் எதிர்க்கல. அதனால தான் அந்த கொஷினே வருது. ஒருவேளை இது ஆடியோ உண்மையாக இருக்கும்னு அதனால தான் கொஷினே வருது. ஏற்கனவே அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருக்கிற வரையும் டூ ஜி ஊழல் India ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது.
டூ ஜி ஊழல், ஆ ராசா கனிமொழி டூ ஜி ஊழல்.
டூ ஜி ஊழலால் tamilnadu ல இருந்து இவங்க ஆட்சி மட்டும் போல, அவங்க நட்பு கட்சியான காங்கிரஸ் ஆட்சியே போயிடுச்சு.
ம்
இன்னைக்கு வரையும் காங்கிரஸ் வந்து இந்தியாவை எட்டி பார்க்க முடியல,
காங் அதனால ஆமா, அதனால அதுல இருந்து அவங்களால மீளவே முடியல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம பாராளுமன்ற தேர்தலையாவது I N D I A கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
மீளவே முடியல.
அதுல ஏதாவது வெற்றி வருமா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
வெற்றி
பல கட்சிகள், பல மாநிலங்களிலிருந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கிறாங்க.
பாலாஜி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து எலெக்ஷனுக்கு ஜான்வரி வந்துருச்சு. சரியா?
ஜான்வரி இன்னும் நான்கு ஐந்து மாதங்கள் இருக்குது.
ஜான்வரி வந்துருச்சு. நாலு மிஞ்சிட்ட நாலு நாலு மாசம் தான் இருக்கு.
ம்
அது கூட இவங்க என்ன பண்ணணும்னா தொகுதி பங்கீடுன்னு இருக்கு, புரியுதுங்களா?
ம் ம்
இப்ப கேரளா ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் மெஜாரிட்டி. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டணியில் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடையே நீ இன்னும் பேசி இறுதி செய்யல.
இல்ல, இப்போதைக்கு வந்து காங்கிரஸோட அப்டேட் என்னன்னா, அந்த வாக்குறுதி பட்டியல் இருக்கு இல்லைங்களா, என்னென்ன வாக்குறுதி கொடுக்க போறோம் India முழுவதும், அந்த வாக்குறுதி பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் ப சிதம்பரம் போன்ற நபர்களோட தலைமையில அதுக்கான India முழுசா எந்தெந்த
அப்படியா? ம். அதுல அதுல நீட் ஒழிப்புலாம் இருக்குங்களா?
அதுல அது வாக்குறுதி பட்டியல் தயாரிப்பு குழு குழு அறிவிச்சிருக்கிறாங்க, தயாரிப்பாங்க.
குழு மட்டும் அறிவிச்சிருக்காங்களா? நீட் ஒழிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இனிமேல் தான் நீட்டை ஒழிப்போமா, நீட்டு ஒழிப்போன்னு ஆட்சிக்கு வருவாங்களா என்னங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும்.
ஆ, ஏன்னா tamilnadu ல ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு நம்ம உதயநிதி அவர்கள்.
யாரு?
முட்டையை தூக்கிட்டாரு. போன முறை செங்கலை தூக்குனாரு, இந்த முறை முட்டை தூக்கிட்டாரு.
ம்
அதனால என்ன சொல்றேன்னா, முட்டை விற்கிற பிஸ்னஸ்காரங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், முட்டையை வந்து பாதுகாத்துக்கோங்க.
ம்
திமுக என்னைக்கு வேணா வந்து முட்டை கடையை சூறையாடலாம். ஏன்னா வந்து பிரச்சாரத்துக்கு முட்டையை எடுத்துட்டு போறேன்னு முட்டை கடையெல்லாம் சூறையாடலாம்.
ம் ம்
அதனால வந்து முட்டையை வந்து பாதுகாத்துக்கணும்னு கேட்டுக்கலாம். ஏன்னா செங்கல் எடுத்து பிரச்சாரம் பண்ணாரு. சரி ஏறிட்டு இல்ல சொல்றேன், சும்மா சொல்றது.
அதனால என்னாச்சு? செங்கல் விலையில ஏறிடுச்சா என்னாச்சு? ஆ இதேதான் இப்போ இப்போ எலெக்ஷன் டைம்ல வாக்குறுதி கேட்கும் பொழுது அந்த ஆ ஆ
செங்கல் விலைலாம் ஏறிடுச்சான்னு கேட்டீங்க, ஏறிடுச்சு ஜி. இவங்க வந்ததுக்கு அப்புறம் கட்டுமான பொருள் எல்லாம் ஏறலையா என்ன?
கட்டுமான பொருட்களும் நிறைய ஏறிடுச்சு.
ஆமா,
அதே போல அந்த பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான அந்த
வருவாய் மக்கள் கிட்ட இருந்து வாங்குற காசு எல்லாமே. ஏன்னு சொல்ல போனா இப்போ கவர்மெண்ட் கிட்ட நிதி இல்லை ஜி.
ம்.
நிதி இல்லைன்னு சொன்னோன்னா இவங்க வந்து இலவசம் தரேன்னு அறிவிச்சிட்டாங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி
மக்கள் மகளிருக்கு இலவச பேருந்து. ஆல்ரெடி போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அது செயல்பட்டு வராங்க.
பேருந்து.
அதெல்லாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். கஜானால பணம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அடுத்து
இப்போ இந்த மாதிரி வந்து ஃப்ரீ பீஸ் நீங்கள் அறிவிக்கிறீங்க, சரிங்களா?
ம்
ஏற்கனவே tamilnadu ட்டில் இருந்த ஃப்ரீ பீஸ்லாம் வந்து ஒரு இடத்துல கேன்சல் பண்ணிட்டே வரீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம் இன்னைக்கு இல்லை.
தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம். ஏன்னா
அதே மாதிரி லேப்டாப்பு, லேப்டாப்பும் இன்னைக்கு இல்லை,
மா கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த இப்போ லேப்டாப்புகள் இல்லை.
லேப்டாப் இல்லை. இந்த மாதிரி வந்து திட்டங்களை வந்து ஒரு இடத்துல வந்து நீக்கிறீங்க, இன்னொரு இடத்துல இந்த மாதிரி தேவையில்லாத திட்டம்.
ம் புது திட்டங்களை தொடங்குறீங்க. ம்
ஆமாம், அதுக்கான பட்ஜெட் வந்து எங்கேருந்து வரும்னு தெரியாமையே வந்து இந்த மாதிரி திட்டத்தை தொடங்குனால இந்த அரசு வந்து இன்னைக்கு தள்ளாடுது.
ம் ம் கடன் வந்து லட்சம் கோடிகள்ல வந்து கடன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சி விட்டு சென்ற கடன் தொகை எவ்வளவு
நான் இன்னைக்கு வந்து மூன்றரை லட்சம் கோடியா நாலு லட்சம் கோடியில விட்டுருக்காங்க பத்து வருஷத்துல.
கோடியோ சுமார் அந்த சுமார் விட்டுருக்கோம்.
பத்து வருஷத்துல நான் சொல்றது இந்த கடன் வந்து பத்து வருஷத்துல.
ம் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை.
ஆனா இன்னைக்கு ஆமா, அன்னைக்கு வந்து கொரோனான்ற பேரிடி தமிழகத்தை ஆட்டி படைச்சது.
ம்
வருவாயே இல்லை, அது கவர்மெண்ட்டுக்கு டூரிஸ்ட்லேருந்து வருவாய் இல்லை, எந்த அரசு அலுவலகங்கள் இயங்கலை, எதுவுமே இல்லை ஜி.
ம் சுமார் ஒரு ஒன்றரை டு ஒரு ஒன் ஒரு வருடத்து ஒன்றரை வருடங்கள் இந்த மாதிரி இருந்தது.
போக்குவரத்து துறையில எதுவுமே இல்லை. ஆமா ஆமா, அப்படி இருந்த சூழ்நிலையில வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடியில கடன் வாங்கி நிறுத்திட்டு போனாரு திரு edapadipalanisamy.
தீட்டு போனாங்க.
ஒரு விவசாய குடும்பத்துல இருந்தா அவர் வந்தார், பேக்ரவுண்ட் இல்லை அவருக்கு.
ஆனா ம்
அவரே வந்து அவ்வளவுதான் கடன் வாங்கி வச்சுட்டு இருந்தாரு.
ம்
இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க.
ம் ம்
அவ்வளோ கடன் வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லையா. அதான் சொல்றேன், லேப்டாப் இல்லை, சைக்கிள் தரதில்லையா, தாலிக்கு தங்கம் இல்லை, ஸ்கூட்டிக்கு மானியம் இல்லை,
தாலிக்கு தங்கம் திட்டல. அதே போல அம்மா உணவகங்கள் இருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எடப்பாடி அவர் ஆட்சியில வந்து மினி கிளினிக் தொடங்கினாங்க.
மினி கிளினிக். ஆமா,
அந்த ஒவ்வொரு பிஹெச் வந்து எல்லாமே தூரமா இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வில்லேஜ்லையும் மினி கிளினிக், அங்க உள்ள மக்கள் அங்கேயே போய் உடனடியாக அவங்களுக்கு தீர்வு உடனே அதை வந்து மாத்துறாங்க.
மினி கிளினிக்.
இப்போ மாத்துறாங்கன்னா அவங்க அதை மாத்திட்டு இல்லம் தேடி மருத்துவம்,
ஆமா, அது திட்டம் செயல்படுதானே தெரியல.
இல்லம் தேடி மருத்துவம்னு மாத்துறாங்க.
அது ஆரம்பிச்ச காலத்துல
ஒரு ஆட்சியில வந்து ஒண்ணு கொண்டு வராங்க மக்கள் பணத்துல, திருப்பி இன்னொரு ஆட்சியில வந்து இவங்க இன்னொன்னு கொண்டு வராங்க. அப்புறம் ஆக மொத்தம் மக்கள் பணம் ஏதோ ஒரு திட்டத்துக்கு கீழே வேஸ்டா போகுதுங்கிறதா.
வேஸ்டா போகுது, இதெல்லாம் வேஸ்டா போகுது. ஏன்னு சொல்லணும்னா வீடு தேடி மருத்துவம்லாம் நான் பார்க்கவே முடியறதில்ல.
ம்
ஆரம்பிச்சும் போது எங்கேயோ ரெண்டு மூணு வண்டி ஓடிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் எங்க இருக்கு என்னன்னு தெரியல.
ம்
அந்த திட்டத்துக்கு ஒதுக்குற நிதி யாருக்கு போகுது அதெல்லாம் தெரியல.
ம் ம்
அதே மாதிரி சுகாதாரத்துறை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த வருஷத்துல வந்து ரொம்ப மோசமா இருக்குது, சீர்கேடா இருக்கு.
ம் சீர்கேடான நிலை. ம் இது சென்னை ஒரு தலைநகரம், ஒரு மாநிலத்தோட தலைநகர்லயே, தமிழகத்தின் தலைநகர்லயே சென்னையிலேயே இந்த மாதிரி இல்லை. ஒரு போலீஸ்காரர் வந்து அவரோட மகளின் கால் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணாத இழந்த சூழ்நிலை ஏற்பட்டு ஆஹ்
இலக்கல அது சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு போராடினாரு.
போராடினாரு. ஒரு கௌரவ அரசாங்கத்தில் பணிபுரிய நபருக்கே அந்த நிலைமைனா.
அதுக்கப்புறம் இன்னொரு கால்பந்து வீராங்கனை சென்னையை சேர்ந்தவங்களே வந்து கால் அகற்றப்பட்டது, சரியா வந்து ஜவ்வு ட்ரீட்மெண்ட் எதுவும் சரியா செய்யலன்ட்டு.
ம் ம்
அதுக்கு இந்த அரசு அதே மாதிரி ஒரு ஒரு முஸ்லீம் பெண்ணோட இரண்டு வயது ம அவரோட மகன் வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் தராமல் இறந்து போகிற சுச்சுவேஷன் ஏற்பட்டது.
ம்
அதுக்கு வந்து மா சுப்பிரமணியம் சொன்ன காரணங்கள் அந்த டைமில் வந்து செம டிபேட்டுக்கானது. என்ன சொன்னார்னா வந்து குறை மாசத்துல பிறந்த குழந்தை இந்த மாதிரி வந்து ப்ரெஸ்ல வந்து பேசினார்.
ம்
இதெல்லாம் வந்து வருத்தத்தக்கது. அதுக்கப்புறம் வந்து நிறைய இப்போ கூட ரீசெண்டாக அந்த சென்னை ஃப்ளட் அப்போ பாக்ஸில் வச்சு குழந்தைய கொடுத்தாங்க.
குழந்தைய ஆ ஒரு இறந்த குழந்தையை சரியான முறையில் தங்களது பெற்றோர்களிடம் ஒப்படைக்காமல் ஒரு பழைய அட்டைப்பொட்டியில போட்டு அவங்களோட குடிச்சாங்க. கேட்டா அந்த பேரண்ட்ஸ் தான் அப்படி கேட்டாங்கன்ற ஒரு பொய்யான தகவல்களை சொல்றாங்க.
ஆமாம், சரி, என் பேரண்ட்ஸ் அப்படி கேட்டாலுமே வந்து ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா?
ம்
மாரத்தான் மாரத்தான்னு ஓடுறாரு திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், துறை அமைச்சர்.
சுகாதாரத்துறை மந்திரி. ம்
தயவுசெய்து இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் சுகாதாரத்துறை ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னை ஃப்ளட் வந்து போயிடுச்சு, கொரோனாவும் பரவுதுன்னு சொல்கிறாங்க.
இப்ப திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புதிதாக கொரோனா வந்து கேரளா பெங்களூர்ல வந்து பரவி இருக்கு.
ஆமாம், இப்போ பரவுது. ஆமாம்,
tamilnadu டிலேயும் சில கேசஸ் இருக்குது.
இப்போ கேரளாவில் பரவுதுன்னா இப்போ வந்து சவுத் tamilnadu ஏ வந்து இப்போதான் மழையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க, இன்னும் தண்ணி தேங்கிட்டு இருக்கு.
ம்
அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சீக்கிரமாக பரவுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்கு. ம்.
அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து எடுக்கணும், இப்போ இருந்தே தொடங்கணும்.
முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் வந்து இப்போதே தொடங்க வேண்டும்.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ இருந்தே தொடங்கினாதான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். மருந்து தட்டுப்பாடுகள் நிறைய நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கப்பட்டது இந்த வருடம் முழுதாவே.
ஆமாம், இன்சுலின் மருந்து வந்து சென்னை கிண்டியில் இருக்க ஏதோ ஒரு மருத்துவமனையில் தான் தருவாங்களாம்.
ம்.
அந்த மருத்துவமனையிலேயே வந்து நிறைய தட்டுப்பாடு அப்படின்ற news அடிக்கடிக்கு வருது.
சென்னை தலைநகர்ல இந்த மாதிரி ப்ராப்ளம்னா ஒரு கிராம நிலையில இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல எந்த மாதிரியான மருந்துகள் கிடைக்கும்?
ஆமாம்,
அதுல இப்ப சென்னைங்கிறதுனால உடனே மக்கள் வந்து மீடியாவை பார்க்குறாங்க, உடனே ஏதோ சோசியல் மீடியால பகிர்வதுனால எல்லாரும் தெரியுறாங்க. ஒரு நெட்வொர்க்கே கிடைக்காத ஒரு ரூரல் வில்லேஜ் எல்லாம் நிறைய இருக்குது, இன்னுமே கம்மியா கிடைக்கக்கூடிய வில்லேஜ். அந்த மாதிரி நிறைய இருக்கிற இடங்கள்ல கூட நிறைய தவறுகள் ஏற்படலாம் இல்லையா?
கரெக்டு.
ம்.
அதுதான் இனியாவது இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா ரெண்டரை வருஷம் காலம் ஆயிடுச்சு. சரி பாலாஜி, முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இந்த அரசு சிறப்பாக செயல்படணும்னு கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கலாம்.
கேட்டுக்கிட்டு தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.